திருவண்ணாமலையில் தாயால் தன்னை வளர்த்தவரின் மறைவை தாங்க முடியாமல் தவித்த நாய் இறந்தவரின் உடலை விட்டு பிரியாமல் அவரையே சுற்றி வந்த சம்பவம் அனைவரையும் கண்கலங்கச் செய்துள்ளது. பாகிஸ்தானை பூர்வீடமாக கொண்ட கௌரி பிரேம்ஜி ஜோராபிலா சுதந்திர போராட்ட தியாகியான இவர் திருவண்ணாமலை அடுத்த சிம்ம தீர்த்தம் பகுதியில் வசித்து வந்துள்ளார். இந்நிலையில் இவர் உயிரிழந்துவிட ஆதரவற்ற அவரது உடலை சமூக சேவகர் மணிமாறன் நல்லடக்கம் செய்தார். இந்த நிகழ்வின் போது ஆசையாய் அவர் வளர்த்த கால பைரவர் என்றழைக்கப்படும் வளர்ப்பு நாயொன்று அவரது உடலையே சுற்றி சுற்றி வந்துள்ளது. தியாகியின் உடலை நல்லடக்கம் செய்த வாகனத்தில் ஏற்றிய போது வாகனத்தில் நாயும் ஏறிய சம்பவம் பார்ப்பவர் மனதில் பெரும் நெகிழ்ச்சியை ஏற்படுத்தியது.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள உடனே சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.